Good morning sir. Yes. Remand cell 15ல இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிகிட்டு வா. உங்களை வெளியில கூட்டிட்டு போறதுக்காக பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போட போயிட்டு இன்னும் 4 நாளைக்குள்ள திரும்பி வந்துடணும்.
வாங்க, நீங்களும் உட்காருங்க.
Thanks.
ஏனுங்க மணி,
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா சொல்லுங்க, என் வேலையை உங்களுக்கு கொடுத்துட்டு சொல்றேன்.
என்னடா வந்துட்ட? அவங்க தான் கேக்குறாங்களே, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
ஆமாண்டா, சும்மா இருக்கிறதுக்கு மாப்பிள்ளை வேலையாவது பார்க்கலாம்.
கேட்டாலும் சரியில்லைங்க பங்காளி. அந்த செவத்த பொண்ணு கேட்டிருந்தாலும் சரின்னு இருப்பேன். இல்ல வழக்குமாரு, நீங்க ரொம்ப ஜவப்போ.
அதானே.
டேய், ஏன்டா கவலைப்படுற? விடு, உனக்காக நான் போய் பேசிட்டு வரேன். என் ஃப்ரெண்டுக்கு இது கூட செய்ய மாட்டேனே என்ன? வணக்கங்க.
இன்னொரு வயிற்றுச்சல்.
ஐயோ, தப்பா நினைக்காதுங்க. நாங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, படிச்சுட்டு வேலை தேடி அலையிறோம். வேலையே கிடைக்கல. அந்த வேதனையில உங்க மனசு புண்படுத்துற மாதிரி அவன் பேசிட்டான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒன்றும் தப்பா நினைக்கல? இல்ல?
இல்லைங்க.
Thanks.
கல்யாணம்
அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினேன், உன்னை செருப்பால அடிச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு வந்த?
நல்ல புத்தி வர மாதிரி அடிங்க, இப்பவே கூட்டு வரேன்னு சொன்னேன். வாடா.
உள்ள வரலாமா?
உள்ள வாங்க.
இன்னும் குளிக்கலையா?
ஆமா.
இப்படி சோம்பேறித்தனமா இருந்தா எப்படி? காலையில எழுந்திருச்சு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு குளிச்சு ரெடியா இருக்கண்டா.
எக்ஸசைஸா? அதை முன்னால செஞ்சுட்டு இருந்தோம், ஆனா இப்போ செய்யறதில்ல.
ஏன்?
எக்ஸசைஸ் பண்ணா நல்லா பசிக்கும். நல்லா பசிச்சா வயிறு நிறைய சாப்பிடணும். வயிறு நிறைய சாப்பிடணும்னா நிறைய காசு வேணும்.
அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கங்க.
வேணாங்க, இந்த கோயில் கடவுள் இது மேல இருந்த நம்பிக்கை எல்லாம் போச்சு.
கஷ்டம் வர நேரத்துல கடவுளை திட்டுறது எல்லாருக்கும் சகஜதான்.
கஷ்டம் வந்து போனா பரவாயில்ல, அதுவே நிரந்தரமான ஏசாம என்ன பண்ணுவா?
அதுக்காக கடவுளே இல்லைன்னு ஆயிடாது இல்லைங்களா?
ஏனுங்க, இந்த கோயில் குங்குமத்தை எங்க நெத்தியில வைக்கிறதுக்கு இவ்வளவு கேட்டுக்கிற நீங்க, உங்களால முடிஞ்சதுன்னா எங்கள்ல யாரா ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடு.
நான் ஒரு கம்பெனி சொல்றேன், யாராவது ஒருத்தர் அங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க.
எந்த கம்பெனிங்க?
டிஎன் செட்டி ரோல மோகன் and Co.
Good morning sir. Good morning madam. Good morning. MD room எங்க சார் இருக்கு?
அதோ அங்க இருக்கு.
Thank you. Good morning sir.
யாரு?
என் பேர் மூர்த்தி. நான் எம்ஏ எக்கனாமிக்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன் சார்.
அதுக்கு என்ன
ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
வேலையா?
ஆமாம் சார்.
எவ்வளவு சம்பளம் எதிர்பார்ப்ப?
நீங்க பார்த்து கொடுங்க சார்.
மாசம் ஒரு 1000 ரூபாய்.
Okay sir.
இது கரெக்டா தோணலையே. ஒரு 500 ரூபாய்.
சரி சார்.
இது கூட கரெக்டா தோணல. ஒரு 100 ரூபாய்.
பரவாயில்ல சார்.
ஐயா, எந்த சம்பளம் சொன்னாலும் ஒத்துக்கிறேன்.
மெட்ராஸில் வேலை தேடி அலையறதுக்கு இனிமே இடமே இல்லை சார். அதனால தான் எந்த வேலை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு நீங்க சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டேன்.
நீ 10 ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டா கூட உனக்கு நான் வேலை கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி பஞ்சத்துல வேலைக்கு வரவங்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் ரொம்ப சென்டிமெண்ட் பாக்குறவன். எம்ஏ படிச்சா பிச்சை எடுக்கக்கூடாதா?
நானும் எத்தனையோ இடத்துல வேலை தேடி அலைஞ்சிருக்கேன் சார். ஆனா யாரும் இவ்வளவு கேவலமா பேசுனது இல்லை.
நான் அப்படிதான் பேசுவேன்.
எங்களை மாதிரி 4 இடத்துல வேலை தேடி அலைஞ்சிருந்தீங்கன்னா அந்த அருமை உங்களுக்கு தெரியும். ஏதோ பெத்தவங்க சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிடுற திமிரு, அதான் இப்படி பேசுறீங்க.
இவனை கழுத்தை பிடிச்சு வழி இல்லையா?
டேய், கரெக்டா விசாரிச்சியா? அந்த ஆள் இங்கே தான் வருவானா?
அவங்க ஆபீஸ் பியூன்ட்டே விசாரிச்சுட்டேன், தினமும் இங்கதான் வருவானா. இவன் தான்.
Excuse me, hello, 1 minute.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வேலை கொடுக்கலங்கிறதுக்காக அடியாளுங்களை கூட்டிட்டு வந்து தகராறு பண்ண வந்திருக்கேன்?
சார், நாங்க ஒன்றும் அடையாளங்க இல்ல, படிச்சவங்க. எங்களை மாதிரி வேலை கேட்டு வரவங்க கிட்ட கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்குங்கன்னு சொல்லிட்டு போகத்தான். பெத்தவங்களோட ரத்த வேர்வையா ஃபீஸா கட்டி படிச்சுட்டு வந்து இங்க வேலை தேடுறோம். 100 இடத்துல வேலை இல்லைனாலும் 101வது இடத்துலயாவது கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க நடந்துகிட்ட விதத்துல இவன் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி தெய்வாதீனமா பொழைச்சுக்கிட்டா. ஒருவேளை பொழைக்காம போயிருந்தானா இவனை பெத்தவங்க எவ்வளவு வேதனை பட்டிருப்பாங்க.
அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிற? ஏதாவது நஷ்டம் வேணுமா? படிச்சவன் சொன்ன சம்பாதிக்கிறதுக்கு இப்படி ஒரு வழியா?
சார், தயவு செஞ்சு எங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்குங்க. நாங்க ஆத்திரப்படுற மாதிரி மறுபடியும் பேசாதுங்க.
டேய், உங்க ஆத்திரம் என்ன செய்யும்? பிச்சைக்கார பசங்களா? ஏய் பிச்சைக்கார நாயே, 4 பேர் வந்தா அடிச்சலான்னு பாக்குறியா? ஏய், இதெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கடா. ஏய், பாட்டெல்லாம் இங்க பழிக்காதடா. டேய் விடுங்கயா,
விடுங்கடா, விடுறா.
தம்பி, நடந்ததெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏழைக்கும் பணக்காரனுக்குள்ள வித்தியாசமே இதுதான்.
பின்னி எடுத்துட்டு வச்சு ஜாக்கிரதை.
கடவுளை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார்.
என்ன சார் இது, எல்லாத்துக்கும் கடவுள் கடவுள்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
குட்ட குட்ட குனிகிறா, குனிய குனிய குட்டுறா, குட்ட குட்ட குனிகிறா, குனிய குனிய குட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா. குட்ட குட்ட குனிகிறா, குனிய குனிய குட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா. வேலையத்து அலையிறோம் வேலெடுத்த ஆண்டவா, ஆளெடுத்து ஊத்துறோம் வேலையொன்னு வாங்கித்தா.
குட்ட குட்ட குனிகிறா குனிய குனிய குட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா.
விண்ணுல ரொம்ப சுகமா வாழ்ந்திருக்கும் வேலவனே, மண்ணுல மாணவனா பிறந்து பாறையா, கையில வச்சு இருக்கும் வெள்ளி வேலை வித்து புட்டு நிறைய லஞ்சம் கொடுத்து காலேஜில் சேரையா. பாதி நாள் நீ தான் கட்டடிப்பே, பரிச்ச வைக்கும் நேரத்தில பிட்டடிப்பே.
கடைசியில டிகிரி வாங்கி என்னாகும்? அட காலு ரெண்டு வேலை தேடி புண்ணாகும். பட்டத்தை வச்சு பித்து பிடிச்சி செவுத்த பார்த்து சிரிப்ப, அடப்பட்டது எல்லாம் போதுமே என்று மயிலில் ஏறி பரப்ப.
குட்ட குட்ட குனியிரா குனிய குனிய கொட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா.
ஏடுகள் சுமப்பத நாம் வேஸ்ட்னு விட்டு புட்டு மாடுகள் மேய்க்க போனா மானத்தோடு வாழலாம். எம்ஏ நடுவினிலே எள்ளு ஒண்ணு சேர்ந்திருந்தா எம்எல்ஏ ஆகி நாமும் எல்லாமும் வாங்கலாம். அடுத்த வாட்டி தேர்தலிலே நிப்போமா, நம்ம டிகிரியத்தான் சின்னமாக வைப்போமா? அடுத்த வாட்டி தேர்தலிலே நிப்போமா, நம்ம டிகிரியத்தான் சின்னமாக வைப்போமா? பட்டத்தை எல்லாம் நூலுல கட்டி பட்டமாக்கி விடுடா, அடப்பட்டினி தீர சட்டிய போட்டு இட்டு தோசை சுடுடா.
குட்ட குட்ட குனியிரா குனிய குனிய கொட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா.
வேலையத்து அலையிறோம் வேலெடுத்த ஆண்டவா, ஆளெடுத்து ஊத்துறோம் வேலையொன்னு வாங்கித்தா.
குட்ட குட்ட குனியிறா குனிய குனிய குட்டுறா, குட்ட வச்சு குனிய வச்ச ஆண்டவா உனக்கு குட்டு போட்டு கும்பிடு போட்டு வேண்டவா.